கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நம்ம குட்டி பொண்ணு கடைசி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க, அம்மா அது ரொம்ப பேட் கனவுமா, உங்களை யாரோ வெட்டி கொள்கிற மாதிரி நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டது ரேவதி வந்துட்டு ஷாக் ஆகிடுறாங்க. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அதிர்ச்சியிலே பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்களோட மூத்த அக்காவும் மூணாவது தங்கச்சி இருக்காங்க இல்லையா, ரோஹிணி, இவங்கெல்லாம் இவ என்ன என்னத்தையாவது உனக்கு அந்த ரேவதி மாதிரியே சொல்லிக்கிட்டு இருப்பா, அதெல்லாம் அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்ல இந்த திக்க வந்துட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாரு, கனவு வந்துச்சுன்னா கண்ணு முடிச்சதும் அதை அப்படியே மறந்துடணும், அதை விட்டுட்டு அதை லைஃபோட கனெக்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆகாது, அப்படி எவனுக்கு தைரியம் இருக்குது என்னை வந்து வெட்டுற அளவுக்கு கண்டதையும் போட்டு யோசிச்சுட்டு இருக்காத, சரியா ஒழுங்கா வந்துட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்லிடுற. அம்மா இல்லைம்மா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஆல்ரெடி உங்கள் மேலே அன்னைக்கே ஒருத்தர் வந்துட்டு கொலை முயற்சி பண்ணால அது மாதிரி இப்போ எதுவும் நடந்துருமோன்னு பயமாக இருக்குமா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே இந்த திக்க வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்களுக்கு கோவம் வந்துடுது. சொன்னால் நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சந்திரகலா அவங்களுக்கு தெரியும்ல அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு இந்த மாதிரி பிளான் போட்டிருக்காருன்னு. உடனே அக்கா அவன் மேலே ஏன் கோவப்படுற, சின்ன பொண்ணை எதுவும் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கா, இங்கே பாரு அம்மாக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, எங்கள் அக்காவை யார் நினச்சாலும் அழிக்கவே முடியாது, அவளை யாரு நினச்ச அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்ல, சாமுண்டீஸ்வரி பார்த்தேல போ போ எல்லாரும் போங்க, எதையும் போட்டு மனசில் போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் ரேவதிக்கு மட்டும் ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்குது. ஐயோ கடவுளே எதுவுமே ஆகிடக்கூடாது, அம்மா வரும்போது கால் வேற தடுக்குச்சு, இப்போ வேற இவளுக்கு வேற இப்படி கனவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு பதட்டமாகவே இருக்காங்க. அடுத்து வந்துட்டு சாமுண்டீஸ்வரி வெளியில் வந்துட்டு என்ன அந்த டிரைவர் என்ன வந்துட்டு ஆனால் போய் வர சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னதுமே இங்கிட்டு வந்துட்டு சந்திரகலா யோசிக்கிறாங்க, அவனை எப்படியுமே நம்ம போக விடக்கூடாது, போக விட்டு அவ்வளோதான், அக்காவை வந்துட்டு கொல்ற பிளானே சொதப்பிடும், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரூம் சைடு வந்துட்டு போகிறாங்க. சாரி கார்த்தி ரூம் சைடு. அங்கே போனால் கார்த்தி வந்துட்டு தலை சீவிட்டு இருக்காங்க. கண்ணாடி பார்த்துட்டு இதுதான் சான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக வந்துட்டு டோரை வந்துட்டு லாக் பண்ணிடுறாங்க. இப்போ எப்படி நீ வெளியில் வர்றேன்னு பார்ப்போம், எங்கள் பிளானு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வெளியில் வராங்க. அக்கா அவன் ஏதோ வேலையாக இருக்கான் போலக்கா, ஆளவே காணும்க்கா அப்படின்னு சொல்ல, இடியட் நம்ம எப்போ கூப்பிட்றோமோ அப்போ தான் வந்துட்டு கரெக்ட் டயத்துக்கு வரமாட்டான், அவனை வச்சுக்கிறேன் பார்த்துக்கிறேன் நான் அப்புறம் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. போக்கா போ, இதுதான் நான் உன்னை பார்க்குறது கடைசி, திருப்பியும் உன்னை நான் பார்க்கவே முடியாது, என்ன ஆட்டம் போட்டேன், கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமாக போட்டேன், இனிமேல் இது என்னோட நாள்க்கா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு சாமுண்டீஸ்வரி அவங்கள அமுச்சு விட்டோன்ற ஒரு திருப்தியில் ரூமுக்குள்ளே வந்து ஃபோன் பேசுகிறாங்க அவங்க ஹஸ்பண்டுக்கு தான். அந்த திக்க அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. சொல்லு என்னாச்சு, உங்கள் அக்கா கிளம்பிட்டாளா அப்படின்னு சொல்ல, அக்கா கிளம்பிட்டா, அவளை மட்டும்தான் தனியாக அமுச்சு விட்டுருக்கேன், அந்த டிரைவர் பையன் இங்கே தான் இருக்கான், அவனை ரூமுக்குள்ளே வச்சு லாக் பண்ணிட்டேன், இங்கே பாரு எங்கள் அக்கா திருப்பி இந்த வீட்டை விட்டு போனவ உள்ளே வரவே கூடாது, நான் இவளை பார்க்குறது இதுதான் கடைசியாக இருக்கணும், பிளானை வந்துட்டு சொதப்பிடாமல் ஒழுங்காக பண்ணி முடிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நானும் அதைத்தான் சொல்கிறேன், திரும்பி போன உங்கள் அக்கா உங்கள் வீட்டுக்கு வரமாட்டா, அவளை வந்துட்டு நீங்கள் எல்லாம் மறந்துட வேண்டியதுதான், என் அருவாளுக்கு இன்றைக்கி அவள் பலியாக போகிறா, இன்றைக்கி அவள் செத்தா என்கிட்ட இருந்து, என் ஸ்கெட்சில் இத்தனை நாள் அவள் தப்பிச்சிருக்கலாம், ஆனால் நான் இப்போ பயங்கர வெறியோடு இருக்க, விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு, டேய் அவள் சங்க சூளைக்கு வந்துட்டா வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. பட் இவருமே வந்துட்டு சந்திராவை ஏமாத்துறாங்களோ, அவங்க அக்காவை பழி வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரியே தான் தோணுது. ஏன்னா அவங்க அப்பாவை பழி வாங்குறதுக்காகன்ற ரீசனை தங்கச்சிக்கிட்ட சொல்லாமல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ விடலை, எல்லா மரியாதையும் அவளுக்கு தான் கிடைக்குது அப்படின்றதையே வந்துட்டு சந்திரா கிட்ட சொல்லி அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணுற மாதிரியே தெரியுது. அக்காவுக்கு எதிராக தூண்டி வர மாதிரி பார்க்கலாம் இனி வர சீன்ஸ் எப்படி போகுதுன்னா. அந்த திக்கோ சாமுண்டீஸ்வரி அவங்க தான் ஒத்தையில் நின்று செங்க சூளையில் செங்கலெல்லாம் அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த லிங்கம் இருக்கான் இல்லையா, அவன் வந்துட்டு பின்னாடியே வரான். வந்து அருவாளை தூக்கி சாமுண்டீஸ்வரியை வெட்டுறதுக்காக வந்துட்டு போக அதே சமயத்தில் சாமுண்டீஸ்வரி கையில் செங்கல் எடுத்துறாங்க. செங்கல்ல தானே கை வச்சு இப்படி அடுக்கி வச்சுட்டு இருக்காங்க. டேய் அப்படின்னு சொல்லிட்டு செங்கலை தூக்கி அடிக்கிறது போக அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. ஒருவேளை சாமுண்டீஸ்வரியே தன்னை காப்பாற்றிக்கிறாங்களா இல்லைனா கார்த்தி வந்து காப்பாற்றுறாரான்னு வந்துட்டு அடுத்த எபிசோடில் தான் தெரியும்.